தொழாத ஒருவன் தொழக்கூடிய மனைவியோடு வாழ முடியாது என்று பத்துவா கொடுத்திருக்கிறார்கள் தொழாத ஒருவன் அப்துல்லா இப்ராஹிம் முகமது என்று பெயர் வைத்திருந்தாலும் அவன் மரணித்தால் அவனை குளிப்பாட்ட கூடாது கவனிடக் கூடாது அவனுக்கு ஜனாசா தொழுகை நிறைவேற்ற கூடாது முஸ்லிம்களுடைய மையவாடிகளில் அடக்கம் செய்யக்கூடாது என்று பத்துவா வழங்கி இருக்கிறார்கள் இப்படி இருக்க இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்களை நம்ம பார்க்கிறோம் தொழுகை கிடையாது அதிலும் வேதனை என்னவென்றால் அதான் சத்தம் கேட்கிறது